அன்பார்ந்த கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று சேலம் கிழக்கு மாவட்டம் கெங்கவல்லி ஒன்றியம் நடுவலூர் ஊராட்சி சமத்துவபுரம் பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மக்கள் கிராம சபை கூட்டம் இனிதே நடைபெற்றது. நமது கழக உடன்பிறப்புகள் நடுவலூர் ஊராட்சியில் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களிடம் களத்தில் நேரில் சென்று வாக்கு சேகரிப்பதும் நமது கழக கொள்கைகளை வலியுறுத்தியும் அதிமுகவினை நிராகரித்திட உரிய காரணத்தினையும் விளக்கினர். சென்ற இடமெல்லாம் பொதுமக்கள் இன்முகத்துடன் வரவேற்றனர். நமது திமுகவினர் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதயத்தில் மாண்புமிகு தமிழினத் தலைவரையா, மகத்தான கலைஞரையா, மகத்தான கலைஞரையா. வராரு வராரையா வயது மூத்த பகத்சிங்கு, தராரு தாராரையா தரமான ஆட்சிங்கு. வராரு வராரையா வயது மூத்த பகத்சிங்கு, தாராரு தாராரையா தரமான ஆட்சிங்கு. வராரு வராரையா. இந்தியா முழுவதுமே இவரை பின் தொடருதையா. மாநில முதல்வர்களில் மாண்புமிகு தமிழனையா, கலைஞர் மாண்புமிகு தமிழனையா. இந்தியா முழுவதுமே இவரை பின் தொடருதையா, இந்தியா முழுவதுமே இவரை பின் தொடருதையா. மாநில முதல்வர்களில் மாண்புமிகு
கெங்கவல்லி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.